ஓம் சாந்தி. முரளியின் தலைப்பு பாக்கியத்தை கொடுக்கும் வள்ளல் மற்றும் பாக்கியசாலி குழந்தைகள். எப்படி நாம் பாக்கியசாலி என்பது கிளாஸில் விவாதிக்கப்பட்டது. சத்யுகத்தில் முதல் நாம் தேவதைகளாக இருந்தோம், பின்பு பூஜாரி ரூபத்தில் இருந்தோம். அப்பொழுது நிறைந்த நிலையில் இருந்தோம். கலியுகத்தில் ஒரு இரு பிறவிகள் துக்கம் நிறைந்ததாக உள்ளது. இப்பொழுது சங்கமத்தில் வந்து அடைகிறோம். பாக்கியசாலியாக ஆகிவிட்டோம். ஏனென்றால் சுயம் பகவான் பாடம் படிப்பிக்கின்றார். நாம் பாக்கியசாலியாக மாறுகிறோம். எப்படி பாக்கியம் உருவாகிறது என்று கிளாஸில் விவாதிக்கப்பட்டது. உயர்ந்த ஆத்மாக்களின் பாக்கியம் எவ்வளவு உயர்ந்ததாக உள்ளது. எப்பொழுது நாம் கோர்ஸ் எடுக்கிறோமோ அப்பொழுது பரமாத்மாவின் அறிமுகத்தை கொடுக்கிறோம். ஆறு விஷயங்களை கூறுகிறோம். பாபாவின் பெயர், ரூபம், குணம், தேசம், காலம் மற்றும் வேலை. இதை கூறும் பொழுது உயர்ந்த பதவியை அடைய முடியும். இப்பொழுது மற்றும் பிற்காலத்தில் எல்லா பிராப்தியின் அதிகாரிகளாக மாறுகிறோம். பரமாத்மாவின் அறிமுகத்தை கொடுக்கும் பொழுது அவர் பெயர் சிவன், ரூபம் நிராகாரி, குணம் குணக்கடல், வேலை தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்குவது, இருக்கும் இடம் பரந்தாமம் என்று கூறுகிறோம். மகாகாலன் என்றும் அழைக்கிறார்கள் உலகில். நம்முடைய முதல் பாக்கியம் நமது பெயர். நாம் பிராமணர்களின் உச்சி குடுமி ரூபத்தில் மகிமை செய்யப்படுகிறோம். யாகம் செய்யும் பொழுது பிராமணர்களையே அழைக்கிறார்கள். நாம் பிராமணர்கள் உலகத்தை மாற்றக்கூடியவர்கள். லௌகிக பிராமணர்கள் இன்னும் மகிமை செய்யப்படுகிறார்கள். வேலை மாறிவிட்டது, இருந்தும் பெயரின் புகழ் இன்னும் கிடைக்கிறது. பாண்டவ சேனையுடன் பாண்டவபதி இருக்கிறார் என்று சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. பகவத்கீதையில் பாண்டவர்களுடன் கிருஷ்ணரை காமிக்கிறார்கள். நம்முடன் சுயம் பகவான் இருக்கிறார், வெற்றியும் இருக்கிறது. பாண்டவர்களுக்கு வெற்றி நிச்சயம். வெற்றி அடைந்தால் நாம் குஷியாக பாடுகிறோம், நாட்டியம் ஆடுகிறோம். எப்படி கோப கோபியர்களை காண்பிக்கிறார்களோ, பெயர் கேட்டவுடன் அன்பில் மூழ்கி விடுகிறோம். இப்பொழுது ஒரு சின்ன கமெண்ட்ரி கொடுக்கப்படும். உங்களுடைய உடலை ஸ்திரமாக்குங்கள், மனதை ஸ்திரப்படுத்துங்கள். புருவ மத்தியில் பிரகாச ரூபத்தை பாருங்கள். உங்கள் சூட்சும உடலுடன் வதனத்திற்கு செல்லுங்கள். வதனத்தில் பாப்தாதாவை பாருங்கள். வதனத்தில் ஃபரிஷ்தா ஆடையை அணிந்து கொள்ளுங்கள். ஒளிமயமான ஆடையை அணியுங்கள். உங்களை அந்த ஒளி ஆடையில் பாருங்கள்.
பாபாவை முன்னால் பாருங்கள். பாபாவுடன் நாட்டியம் ஆடுங்கள். அனைவரும் கோபியராகிவிட்டு நாட்டியம் ஆட வேண்டும். ஃபரிஷ்தாக்களின் கூட்டம். பாபா நடுவில் உள்ளார். நாம் கோப கோபியர். பாபாவுடன் நாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கிறோம். ஓம் சாந்தி. அடுத்தது ரூபத்தின் பாக்கியம். சக்தியின் ரூபத்தில் இன்னும் பக்தர்கள் வெயில் குளிர் பார்க்காமல் பொறுத்து கொள்கிறார்கள். தேவதைகளை பார்க்க நின்று கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு தேவி தேவதை ரூபத்தில் பூஜை நடப்பதற்கான பாக்கியம் உள்ளது. பக்தியில் தேவதைகளின் ஒவ்வொரு அங்கத்திற்கும் பெருமை உண்டு. தாமரை மலர் போன்ற கண்கள், கைகள், கால்கள், முகம் என்றும் பாடுகிறார்கள். மூன்றாவது குணத்தின் பாக்கியம். குணத்தின் பாக்கியம் பக்தி பாடல் மூலமாக செய்கிறார்கள். இதனால் பலர் அல்ப காலத்திற்கான சுகம் சாந்தியை அனுபவம் செய்கிறார்கள். பாடல்கள் தேவதைகளின் குணத்தை பற்றியே உள்ளது. சங்கம யுகத்தில் நாம் குணமூர்த்திகளாக மாறும் பொழுது அது பக்தியில் தேவதைகளின் பாடல்களாக பாடப்படுகிறது. நான்காவது வேலையின் பாக்கியம். வேலையின் பாக்கியம் விழாக்களை பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். முழு ஆண்டும் விதவிதமான விழாக்களை கொண்டாடுகிறார்கள். எப்படி சாதனங்கள் மூலமாக ஆத்மாக்களுக்கு உற்சாகம் கொடுக்கப்படுகிறதோ அதுபோல மனம் உடைந்தவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதற்காக விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இதுவும் நம்முடைய நினைவு சின்னமே. நாம் மனதின் மூலமாக நல்ல வைப்ரேஷன் அல்லது அதிர்வலைகளை பரப்புகிறோம். நாம் உற்சாகத்தில் இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் விழாக்கள் உள்ளன. அடுத்தது இருப்பது இடம். நாம் இருக்கும் இடம் தீர்த்தஸ்தானமாக மாறுகிறது. எப்படி பக்தர்கள் தீர்த்த ஸ்தலத்திலிருந்து எடுத்து வந்த மண்ணை தலையில் வைக்கிறார்கள். அந்த மண்ணை புது மனை கட்டும் பொழுது பயன்படுத்துகிறார்கள். லாக்கெட்டில் அடைத்து மாலையாக அணிகிறார்கள். இப்பொழுது பாபா கேட்கிறார், இவ்வளவு பாக்கியசாலி என்று நீங்கள் உங்களை நினைக்கிறீர்கள். சமயத்தின் பாக்கியம் இது அமிர்த வேளையின் ரூபத்தில் பாடப்படுகிறது. சங்கம யுகத்தின் சமயம் முக்கியமான சமயம். முழு கல்பத்தின் இந்த நேரம் அமிர்த வேளை என்று அழைக்கப்படுகிறது. அமிர்த வேளை என்றால் அமிர்தம் மூலமாக அமரராக மாற்றக்கூடிய நேரம்.
இப்படி பாப்தாதா நமது பாக்கியத்தை வர்ணனை செய்து கொண்டு கூறினார். ஆறு விஷயங்களின் பர்சன்டேஜ் மற்றும் ரிசல்ட்டை பார்த்தார். எந்த அளவிற்கு உயர்ந்த ஸ்மிருதி இருக்கிறது, எந்த அளவிற்கு சமர்த்தி சொரூபமாக மாறியிருக்கிறீர்கள். சயின்ஸின் சாதனங்கள் மிக குறைந்த வேகத்தில் வேலை செய்கிறது. விஞ்ஞானிகள் இன்னும் ஆய்வு செய்கிறார்கள். நிலவை சென்றடைந்து விட்டார்கள். நட்சத்திரங்களை சென்றடைய முயற்சி செய்ய செய்கிறார்கள். நாம் ஆனால் பரந்தாமத்தை சென்றடைகிறோம். அவர்களுக்கு பெயர், மானம், மரியாதை, வெற்றி என்பது அல்ப காலத்திற்கு கிடைக்கிறது. பிராப்தி நாடகத்தின் அனுசாரம் கிடைக்கிறது. நாம் சம்பூர்ண நிலையை அடையும் பொழுது பிரகிருதி ஜீத் ஆகின்றோம். இயற்கை நமது வேலையாட்களாக மாறுகிறது. நமக்காக அனைத்து வித விஷயங்களையும் தயார் செய்கிறது. இயற்கை மற்றும் கடல் அனைத்தையும் சுத்தம் செய்து தங்கம், வைரம் அனைத்தையும் மேலே கொண்டு வருகிறது. நமது பாரதம் மற்றும் இதை சுற்றியுள்ள இடங்கள் இந்த வைர வைடூரங்களை வைக்கக்கூடு கூடிய தட்டாக மாறுகிறது. உலகில் உள்ளோர் ரித்தி சித்தியை தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நாம் உலக நன்மைக்காக பயன்படுத்துகிறோம். சயின்ஸின் சித்தி ரிஃபைன்ட் ரூபத்தில் நமக்கு சேவாதாரியாக ஆகி சேவை செய்கிறது. இங்கு ஆக்சிடென்ட்டுகள் நடக்கிறது, ஆனால் பிற்காலத்தில் நடக்காது. ஞானத்தின் சித்தி தேவதைகளுக்கு ரித்தி சித்தியின் பிராப்தி. இறுதி காலத்தில் இயற்கை நமக்கு உதவும் மற்றும் நாம் பெற்ற ஞானம் அந்த நேரத்தில் உதவும். இங்குள்ள கண்டுபிடிப்புகள் அங்கு நமக்கு உதவும். இதற்கு இயற்கை சேவாதாரி என்று கூறப்படுகிறது. நாம் சித்தி சொரூபம் ஆகும் பொழுது இயற்கை நமக்கு உதவியாளராக மாறுகிறது. பாபா கூறுகிறார், நமது பாக்கியம் உயர்ந்தது. பாபாவின் பாக்கியத்தை உலகில் புகழ்பாடுகிறார்கள். உங்கள் பாக்கியத்தை சுயம் பகவானே வர்ணனை செய்கிறார். இதைவிட உயர்ந்தது ஒன்றுமில்லை. பாபா ஒவ்வொரு நொடியும் நம்மோடு இருக்கிறார். ஓம் சாந்தி. இன்றைய ஹோம்ஒர்க், பாபாவின் முப்பத்தி ரெண்டு மகிமைகள் இதை எழுத வேண்டும். எப்படி பாபாவை நாம் துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர் என்று கூறுகிறோம், இதைப்போல் ஒவ்வொரு மகிமையும் எழுத வேண்டும். அடுத்தது பாக்கியத்தின் வர்ணனையை எழுத வேண்டும். ஓம் சாந்தி.